நான் லைவ்ல இருக்கீங்க பிரதர், வெயிட் பண்ணுங்க. ஹானர் ஸ்பின்ல டோலி எடுப்பியா? அதை தான் எடுக்க போறேன். இதை தான் நான் எடுக்க போறேன் டெய்லி. இதோட இந்த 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 ட்ரெஸ்ஸோட ஸ்டாட்ஸ் படி பார்த்தா
Equux TT 76 celebrates 7 months of membership.
Honor spin இருக்குல்ல, இந்த ஹானர் ஸ்பின்னோட ஸ்டாட்ஸ் பார்க்கும்போது ஓகேவா, இதுல வந்து முக்காவாசி ஸ்ட்ரீமர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா 99% இது வந்து ஸ்கேம் கிரியேட் ப்ரோ. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா கிடைக்காது, நீங்கள் minimum 40,000 UC செலவாகும்.
Nisant YT became a member. Nisant YT celebrates 11 months of membership.
ஓகேவா, minimum
Number 308.
800 spins மேலே ஆகும்னு சொல்கிறாங்க. பட் அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் யூடியூபர்ஸ். ஓகே, நம்ம யாரு? நம்ம யாரு? ஓ காட், ஒரு நிமிஷம் சைட் கேம் வச்சுட்டு வந்துடுறேன். BGMI. So I ட்ராக்கர்லாம் வைக்காதீங்க, உங்களுக்கே தெரியும் எங்கெங்க பார்ப்போன்ட்டு. நம்ம வந்து ஜாட் யூடியூபர்னால I spend 4000 யூசியில் நான் என்னென்ன எடுக்க போகிறேன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ட்ரெஸ்ஸு, ஓகேவா? Let's go. 4000 யூசிக்கு ஒன்றும் தரமாட்டாயா? அந்த டோலி ஹாய் கூட சொல்லாதா? 4000 யூசியில் யோ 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 டான்ஸ் இல்லை ப்ரோ, வித்தவுட் சாங். ஓகே, நீங்கள் சாங் போட்டுக்கோங்க. ஓகே, நான் வந்து தளபதி மாதிரி ஒரு 2-3 மூமெண்ட் ஒன்று ட்ரை பண்ணுறேன். ஓகே, தளபதி மூமெண்ட். ஏ பிளர்ரா தெரியுது. ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் இது ஃபர்ஸ்ட். ஓகே, ஓகேவா? நெக்ஸ்ட் இப்போ பாருங்க.
மியூசிக் நீங்களே போட்டுக்கோங்க, ஒரு காப்பிரைட்ஸ் வந்துரும். ஈஸி பீசி டான்ஸ் ப்ரோ. நீங்களே சாங் போட்டுங்க. Okay, let's go. மொத்தத்தையும் எடுத்துட்டு வந்து அந்த எண்டிங்ல பாருங்க, பாருங்க. போயிட்டே இருப்பேன் நான் பாட்டு. கேம்ல இருக்கிற பொண்ணு கூட விட மாட்டியே, காஜியா இருக்கே. ஆமா, இவரு இப்ப அந்த பொம்மைய பார்த்த உடனே ஐயோ சீ, என்ன இந்த கேம்ல இப்படி வருது, ஐயோ நம்ம இப்ப வெளியே போயிடணும், ஐயோ அன்இன்ஸ்டால் பண்ணிடணும். நீ பண்ணிட்டியா? நீ என்ன 10 வாட்டி சொல்லிட்டு நீ அந்த ஸ்கிரீனை ஜூம் பண்ணி வச்சு தானே பார்த்த இவ்வளவு நேரம். ஆ சொல்லு ப்ரோ, நல்லா ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்தது நீ ப்ரோ. உடனே என்ன சொல்றியே ப்ரோ? அப்படியே இவர் அப்படியே காந்தி நேரு மாதிரி பேசுறாரு பிரதர். யாரும் கண்ணாடி போட்டு வீடியோ பார்க்கல உன்ன மாதிரி. நாங்க கொஞ்சம் டிசிப்ளினா இருக்கணுமே, ஜென்டில்மேனா நான் நடந்துக்கிட்டேன். உங்களை மாதிரி உப்புளி உன்னோட இதுலலாம் பாருங்க, தொடெல்லாம் ஒரே எச்சையா ஜொல்லா இருக்குது. அப்படியே அப்படி பார்த்தேன் நீ. நான் அப்படியா பார்த்தேன்? நான் டீசெண்டா கண்ணாடி போட்டு கேஷுவலா பார்த்தேன். நல்லாரு போ, ஒரு ஸ்பின் பண்ணு Raven. Okay, the first spin, the dress, the honour dress for Raven. என்னய்யா இது? ஏய், இந்த மாதிரி கார்டு வேணாம் ப்ரோ எனக்கு. I don't need a card bro. Naveen 1 லேக்குக்கு 1 லேக்லாம் யாரு ப்ரோ பண்ணுவா? புரியல பிரதர். என்னையா நீங்க கம்மி ப்ரோ. ஒரு மேட்ச்சுக்கு 3.5 லேக்ஸ் கேஸ்டிங் பண்ணா நான் இந்த உப்புளிக்காக நான் 200 ரூபாய்க்கு கேஸ்டிங் பண்ணேன் ரூம் மேட்ச். புரிஞ்சுக்கோங்க, நான் ஒரு மேட்ச் இப்போ நான் கேஸ்டிங் பண்றேன்னா 3.5 lakhs plus GST included. Okay, என்ன 1 லேக்குக்கு நான் புரியல பிரதர். ஒரு நாள் லைவ் வந்தனால 25 to 40 crore சம்பாதிக்கிறவன் நானு. புரியுதா? தேவையில்லாம பேசாதீங்க. Sharp, don't waste by doing single spin bro. இதில் தான் ப்ரோ இருக்கு. 10 10 யூசியாக ஸ்பின் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன். 10 10 யூசியாக ஸ்பின் பண்ணோன்னா 4925 இருக்கு. ஓகேவா? 4925ல 492 spin நான் பண்ணலாம்.
Mr. Motto B Super Chatted 45 cents.
கரெக்டா?
Sutu Mudunga Anna Nuvadai.
நான் என்னையா போட்டான் இந்த ஆளு?
என்ன சொன்னா இப்ப இந்த ஆள் ஐடு போட போறேன் பாருங்க. என்ன சொன்னா? நான் எடுத்துட்டேன்னா இப்ப எல்லா யூடியூபரும் என்ன பார்ப்பாங்கல்ல, எப்படி ரேவன் ஷார்ப் இவ்வளோ இதுல பர்ஃபெக்டா பண்றாரு, எப்படி அவருக்கு மட்டும் லக் இருக்கு அப்படின்னு என்கிட்ட. ஐயோ, நான் எப்படி எவ்வளோ டிஎம்ஸ் வருமோ, எனக்கு எவ்வளோ கால்ஸ் வருமோன்னு தெரில. Okay, let's go, let's go. Honour dress needed. Ayla place மேல ஒரு ஸ்பின் பண்ணலாம். Let's go Ayla place, let's go. பேராஷூட்டா கிளைடரா flutter Tusk வெயில் பேராஷூட். இந்த வெயில்ல பேராஷூட்ட போகணும்னு சொல்லிருக்காண்டி வெயில் பேராஷூட் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஐலா தி ஜாட். இது என்னது? ஓ, பாப்புலாரிட்டியா? Ayla place the Jad. Okay Gokul name, don't put a spin on anyone bro, put a spin on yourself. Let's check your luck. Okay, right now the spin of my the Jod, the myth, the man, the apartment king, the Raven Sharp Jod, the well best one YouTuber. Okay, the man of the god of the YouTuber, the Jod, Irangal Ilichavayan, sorry, Irangal King. So right now I need to spin my name self. Let's go, 10 spin, let's go.
Please subscribe to the channel.
Guys, என்னோட 505 பேர் பாக்குறீங்க. ஓகேவா? த ரேவன் ஷார்ப் மேல சுத்த போறேன்.
Zorot subscribe to the channel.
என்ன நடக்க போகுது, என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்றது தெரியல. The Raven Sharp, the Jod, let's go Raven Sharp, let's have the honor dress. We got a bomb. இந்த சாமான் சுத்துல எடுத்து போட்டுக்க பிரதர். இந்த பாம் வச்சு நான் என்ன பண்ண போறேன் புரியல. Why இந்த பாம் எடுத்தாலும் இதுல எஃபெக்ட் காட்டாது, கரெக்டா? இந்த பாம் எடுத்தாலும் எஃபெக்ட் காட்டாதுங்க brother. So I don't need a bomb, please something give. சொட்டை வச்சு பண்ணலாமா, இல்ல இந்த மூக்கு வச்சு பண்ணலாமா, பெண்டு மூக்கு வச்சு பண்ணலாமா? கைஸ், கொம்பாரி மூக்கு ஆர் சொட்டை, விச் ஒன்ல நம்ம ஸ்பின் பண்ண போறோம்? ஓகேவா? விச் ஒன்ல நம்ம ஸ்பின் பண்ணலாம்? சொட்டை ஆர் கொம்பேரி மூக்கு, which one? சொட்டை ஆர் கொம்பேரி மூக்கு. இந்த பட்டர்ஃப்ளை Dress நான் எடுத்து ஆகணும். I need this butterfly dress. சொட்டையா? ஓகேவா? சொட்டை கைஸ், சொட்டை.
மயிறு மாதிரி கிடைக்குது. மற்ற சொடைக்கு பவரே இல்லை கைஸ். நான் சொடையில ஒண்ணுமே கிடைக்கலையா? யோ புரியுதா நம்மளுக்கு? சொடையில ஒண்ணுமே கிடைக்கலையா? ஏய் நம்மளுக்கு அழகே, நம்மள எல்லாருமே ஷாருக் கான் மாதிரி சொல்றது எதுக்கு? தமிழ்நாட்டின் தளபதின்னு சொல்றது எதுக்கு? இந்த மூக்கு தான். ஓகேவா? இந்த மூக்குல நம்மளுக்கு ஸ்பின் பண்ணா கண்டிப்பா கிடைக்கும். ஓகே ப்ரோ, அர்ஜுன் ப்ரோ, என்ன ப்ரோ இது? ஒண்ணுமே கிடைக்கல, என்ன இது? இஞ்சில பண்ணா கிடைக்குமா? இருங்க, இஞ்சி ஸ்பின் போடும். ஏய் இஞ்சி ஸ்பின்லாம் டீசெண்டா பேசுங்க. எவன்யா அது? வேற என்ன இருக்கு? 80 ஸ்பின்ஸ் ஆகுமா? கிடைச்சிரும் கிடைச்சிரும், வெயிட் பண்ணுங்க. இது வரைக்கும் பாம் கிடைச்சிருக்கு, பேராஷூட் கிடைச்சிருக்கு. ஓகேவா? திடீர்னு நம்மளுக்கு எனக்கு தெரிஞ்சு எனக்கு எதுவுமே வேணாம் கைஸ், எனக்கு எதுவுமே வேணாம்னு சொல்லுவோம், அப்போ கிடைக்கும். ஓகேவா? எனக்கு எதுவுமே வேணாம் guys. Guys I don't need anything guys. Okay, chill பண்ணுங்க. எனக்கு எதுவுமே வேணாம். ஓகேவா? எனக்கு எதுவுமே வேணாம். ஓகே, எனக்கு எதுவுமே வேணாம். I don't need anything. ஓகேவா? I don't sharp hi சொல்லுங்க, இல்லைனா கிடைக்காது. வாங்க Portia, hi, welcome to the live stream. எனக்கு எதுவுமே வேணாம். ஓகே, நாக்க வச்சு அண்ணா, நாக்கு வச்சா, நாக்கு வச்சு. என்னம்மா இது? ஓகே, ஸ்கிப் ஆஃப் பண்ணிட்டு பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு கிடைக்கும், எனக்கு தெரிஞ்சு இப்போ கிடைக்கும், எனக்கு தெரிஞ்சு இப்போ கிடைக்கும் கைஸ். உங்களோட ராசி 593 பேரு சார்பாகவும், சாரி 614 பேரு சார்பாகவும் இப்ப நான் இந்த ஸ்பின்ன பண்ண போறேன். எப்படி? ஒருத்தர் இல்ல, ரெண்டு பேர் இல்ல, மூணு பேர் இல்ல, நாலு பேர் இல்ல, அஞ்சு பேர் இல்ல, 614 பேரு சார்பாகவும் என் கைய புடிங்க, என் கைய புடிங்க, என் கைய புடிங்க, என் கைய புடிங்க. அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே அப்படியே வாங்க. தொடுங்க, தொடுங்க, தொடலாமா, தொடலாமா? Okay, let's go. ஐலா பிளேஸ் ராசியா நம்மளாம் மக்கட்டையா போ.
O O J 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 goat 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 goat
Bro, வலிப்போகன் bro. What is this behavior, brother? Go, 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 go னு கேக்குது bro. Goat மாதிரியே கேக்கல bro.
Goat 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 goat.
Bro. It's not a goat. It's a go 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 go. ஏய், கமெண்ட்ரியில S12Kல அவங்க அப்படி சுடும்போது விப் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், விஃப் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கோ கோ பண்ணிட்டாங்கன்னு சொல்ல வருதுயா. அப்புறம் இல்ல சுத்தி பாரு சாத்தடி நூறுன்னு வந்துருச்சியா. நல்லா நான் மாத்திட்டேன். சுத்தி பாரு தாறு மாறுன்னு அப்படி சமாளிச்சிட்டேன் ப்ரோ. ஒரு ஸ்பின் வந்து பாத்தீங்கன்னா வலி போக்கன் ப்ரோ மேல பண்ண போறேன். Let's go have a Gilman dress. Material கூட கிடைக்கல. அட்லீஸ்ட் எனக்கு அந்த Dress மட்டும் கிடைச்சா கூட ஓகே. எதுவுமே கிடைக்கலன்னா என்ன, அந்த இன்னும் ரெண்டு ஸ்பின் தான் இருக்கு. பிஜிஎம்ஐ நீ கொடுக்குற மாதிரி யூசி கொடுத்து நீயே எடுத்துக்கிறியா எல்லாத்தையும்? பயங்கரமா இருக்குடா. அந்த ட்ரெஸ்ஸை கூடாண்டா எனக்கு. நம்ம உப்புலி மேல ஸ்பின் பண்ண போறோம், ஓகேவா? Let's go, let's go, let's Uppuli brother fun.
தரம் தெரியாத தப்புளி கடையில இருக்குமா திப்புளி.
ஐயோ.
ஏ வாய மட்டும் யாரும் கிளறிடாதீங்க. யாரோட பிரச்சனைக்கு நான் வர்றதில்ல, என் பிரச்சனைக்கு யாரும் வர வேணாம்.
Okay okay okay, Uppuli let's go. Uppuli 40K UC minimum ஆகுமா? எனக்கு லக் இருக்கு பிரதர், எனக்கு லக் இருக்கு, ஓகேவா? எனக்கு லக் இருக்கு, நான் எடுக்கிறேன், ஓகேவா? I have a luck, I have a நம்பிக்கை. Let's have the last spin buddy.
Softball Italy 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 bro.
இட்டலியா? Okay, done. அக்கவுண்ட்ல எழுதிக்கோ. சப்பு இட்லியா? ஓ, 23 டோக்கன் இருக்கு, போட்டுருவா. தெரிஞ்சு கிடைச்சிரும் ப்ரோ. இப்போ எனக்கு கிடைச்சிரும், கிடைச்சிரும் ப்ரோ. சொன்னா கேளு பிரதர். நண்பன் ராம் மேல ஸ்பின் பண்ண. ஏய், அந்த ஆள் மேலாம் பண்ணிட்டேன், கிடைக்காதியா. இப்போ நான் எடுக்கிறேன். Let's go, let's go.
சுத்து சுத்து பிஜிஎம்ஐ, நான் பார்ட்னர் தானே, எனக்கு எதனா ஒன்று நீ நல்லது பண்ணணும்னு நினச்சிருக்கியா சொல்லு. ஒன்றுமே நீ நினைக்க மாட்டேற பிஜிஎம்ஐ. என் வாய்ஸ் பேக்கே நான் ஸ்பின் பண்ணி எடுக்கிறேன், 2 நாள் கழிச்சு நீ எனக்கு கொடுக்குற. ஸோ அதெல்லாம் எனக்கு கோவம் இல்லை. இந்த ஒரே ஒரு ட்ரெஸ் மட்டும் ப்ளீஸ்ரா பிஜிஎம்ஐ, ப்ளீஸ்ரா, என் பட்டுல என் செல்ல குட்டியில் ப்ளீஸ்ரா டே பிஜிஎம்ஐ, ப்ளீஸ்ரா குடுறா குடுறா டே ப்ளீஸ்ரா பிஜிஎம்ஐ. ஓகே ராம் மேல இந்த ஸ்பின். ராம் ராம் நண்பா ஒன்றும் கிடைக்கல. வேற மோகன் மோகன் இல்ல. வேற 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 பெயான் ஒன்றும் இல்ல. வியூவர்ஸ் ஹரிஹரன் ஹரிஹரன் ஒன்றும் இல்ல. தீபக் ஒன்றும் இல்ல. ஏஜா கேமிங் இது கிடைக்காதுன்னு தெரியும், தெரிஞ்சுதான் ஸ்பின் பண்றேன். ஒன்றும் இல்லை. அன்னோன் ஒன்றும் இல்லை. இதயம் சுரேஷ் ஒன்றும் இல்லை. கிருபா வைட்டி ஒன்றும் இல்லை. ஐக்குட்டிட்டு எய்சன் ஒன்றும் இல்லை. My lover Saranya Saranya ஒன்றும் இல்லை. நக்கிட்டு போயிடுச்சு எல்லாம். ஏ ஏ ஏ தான் ஒரு மயிரும் கிடைக்கல. மோட்டாபி மோட்டாபி ஒன்றும் இல்லை. நட்டாஷா நட்டாஷா கிடைக்கும், பரவாயில்ல பரவாயில்ல. Natasha you are very lucky. Okay very lucky. Paint டப்பாக்கு மத்தியில் இது கிடைக்கிறது ரொம்ப ரேர். ஓகேவா? உங்கள் பேர் சொன்னோன்னா இது கிடைக்குதுன்னா you are very very lucky Natasha. Okay, thank you so much for the luck. Let's go let's go guys. வேற நவீன் ஒன்றும் இல்லை, வேஸ்ட்டு. இந்திராஜித் ஒன்றும் இல்லை, வேஸ்ட்டு. நான் அகிலன் குமார், அகிலனாலே வாந்தி தான் பிரதர் கிடைக்கும், ஒன்றும் இல்லை. ப்ரௌனி ப்ரௌனி ஒன்றும் இல்லை. ப்ரௌனி ஆக்சுவலி நல்லா தான் கிடச்சிருக்கு. மெட்டீரியல் இது ரொம்ப தேவை நம்ம கன் ஸ்கின்னுக்கு, நம்ம இதை அப்கிரேட் பண்ணோம். Brownie thank you thank you so much. உங்கள் லக்கு எனக்காக யூஸ் பண்ணதுக்கு ரொம்ப thanks. OG Sathya ஒன்றும் இல்லை. ஜாமான் ஒன்றும் இல்லை. பாப்புலாரிட்டி சாத்தில் தான் வச்சுக்கணும். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. அகிலன் உனக்கெல்லாம் சுற்றியாச்சு, ஓடிரு. ஏய் வேகமாக போகுது தலை. ஃபியூரி ஃபியூரி லக்கு ஃபியூரி லக்கு இது கிடைக்குது ரேரு, நம்மளுக்கு இருந்தாலும் கிடைக்குது. Fury luck, thank you so much Fury. Let's go let's go. Sharp ஒன்றும் ப்ரோ கலாய்க்காதீங்க ப்ரோ.
PHK superchatted $3.28.
வழிபோகன் ப்ரோ உங்களை கலாய்ச்சிருவாங்க, உங்களை சரியான கலாய் கலாய்க்கிறேன்.
Sharp you on a upside down face.
waste ஒன்றுமே கிடைக்கல.
ரோலக்ஸ் ரோலக்ஸ் ஒன்றும் இல்லை, வேஸ்ட்டு. கோகுல் மதிசெல்வன் வேஸ்ட்டு. தும்பப்புள்ள தூக்கு மாட்டிக்கோங்க. சதா welcome. Wow, lucky 5 கிடச்சிருக்கு. தரணீஷ் ஒன்றும் இல்லை, அந்த காம்பன்சர் எடுத்து சாத்துல மாட்டிட்டு லூஸ் மோஷன் ஆனால் அதை சொருகிக்கோங்க. ஸ்பார்க்கி ஓகே, ஸ்பார்க்கி பேர் சொல்லணும்னா அந்த யூசியா ஸ்பின் ஆகல. ஓகே, என்னத்தை ரெடீம் பண்ணலாம்? நைஃப் வாங்கிக்கலாமா? நைஃப் வாங்கி ஒருத்த நம்ம இன்ச்சை நம்மளே கட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். வேற எதுவுமே பண்ண முடியாது. 4000 யூசிக்கு ஒருத்த இன்ச்சை கட் பண்ணுற ஒரு நைஃப் தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. மொத்த இதில் யாரும் ஸ்பின் பண்ணாதீங்க. ஐயோ, ஒரு பட்டர்ஃப்ளைக்காக ஆசைப்பட்டேன், இந்த பட்டர்ஃப்ளை ட்ரெஸ் எடுக்கலாம், இமோஷனலாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தேன். வேலைக்கு ஆகல. ஐயோ, அங்கே பாருங்க, பட்டர்ஃப்ளை பயங்கரமாக பறக்குது, அழகா இருக்கு ப்ரோ. இவன் யாரு மொத்த கரிகட்ட விக்டர் ஓரா ஜோபிடா மாதிரி இருக்கா நல்லா. ஜெஸ்ஸி கேட்டாங்க தானே இந்த ட்ரெஸ்ஸை, இல்லையா அவங்க சர்ப்ரைஸ் பண்ணலான்னு நான் பார்த்தேன், பட் ஃபெயில் ஆயிடுச்சு. 4K wasted.